எல்லோருக்கும் வணக்கம் பிள்ளையாருக்காக நம்ம வந்து கொழுக்கட்டை செய்வோம் நம்ம ஏற்கனவே வந்து புளி சாதம் சக்கரை பொங்கல் சுண்டல் எல்லாமே வந்து வீடியோ போட்டிருக்கோம் கொழுக்கட்டை மட்டும்தான் போடலை ஏற்கனவே பழைய வீடியோலாம் வந்து பிடி கொழுக்கட்டை அதெல்லாம் வந்து நம்ம நிறையா போட்டுக்கிறோம் இன்றைக்கி வந்து தேங்காய் வச்சு ஒரு அருமையான கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியாக மாவு வந்து ஆவி வச்சியும் வந்து கொழுக்கட்டை செய்யலாம் மாவை வறுத்து செய்யலாம் அப்புறம் வந்து தண்ணி கொதிக்க வச்சு மாவு போட்டு களி மாதிரி கிண்டி கொழுக்கட்டை செய்யலாம் நிறைய வகை செய்யலாம் எனக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம தண்ணி கொதிக்க வச்சு மாவு வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு சூப்பரான கொழுக்கட்டை தான் போகிறோம் நான் வந்து மாவு வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு எப்போவுமே வீட்டில் வந்து நான் ரேஷன் அரிசி ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வந்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி அதுவும் நான் ஒரு வீடியோ போட்டிருப்போம் உங்களுக்கு நல்லா காய வச்சு அரைச்சி எத்துனு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன் அந்த மாவு வந்து நம்ம செய்யும் போது வறுத்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ நான் வறுத்து நல்லா ஜலிச்சு கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கிட்டேன் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த மாவு பசத்துக்கு தண்ணி காய வச்சுக்கலாம் எப்பவுமே கொஞ்சம் வந்து தண்ணி அதிகமாக காய வச்சுக்கலாம் நம்ம தேவையான அளவுக்கு போட்டு பிசைஞ்சுட்டு மீதி தண்ணி கூட ஆகும் அதனால் கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து நம்ம பச்சை தண்ணியெல்லாம் போட்டு கலக்கும் போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப பூ மாதிரி இருக்காது நல்லா சாஃப்டாக இருக்கணும் அதனால தண்ணி வந்து நான் இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு எடுத்துருக்குறேன் ஒன்றரை கப்பு வந்து தண்ணி காய வச்சுக்கலாம் இந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துறேன் எள்ளு கொழுக்கட்டை நாளைக்கு தான் செய்வேன் ஆமாம் ஆமாம் பிள்ளையாருக்கு வந்து எள்ளு கொழுக்கட்டை எள்ளு உருண்டை இதெல்லாம் தானே மெயினு ஆமாம் இப்போ பாருங்க சொல்ல போகிறேன் பாருங்கள் இப்போ ஷாக்கெல்லாம் தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்தலாம் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் அவ்வளோ தண்ணி பிடிக்காது நம்ம வந்து தண்ணி வந்து காய வச்சு வச்சுக்கலாம் வேணுன்ற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றி பேசஞ்சுக்கலாம் நான் வந்து பாருங்கள் எல்லா வகையான கொழுக்கட்டையும் சாப்பிடுவேன் நம்ம ஃப்ரீயாகவும் சாப்பிடும் எங்கள் வீட்டில் என் பையன் வந்து வேர்க்கல்லையும் வெள்ளும் போட்டு இடித்து பூர்ணம் செய்வோம் இல்லையா அந்த ஒரு கொழுக்கட்டை மட்டும்தான் அவன் சாப்பிடுவான் அவனுக்காகவே நான் செய்வேன் நான் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு பூர்ணம் வச்சு செஞ்சால் மட்டும் தான் சாப்பிடுவார் அப்போ நான் என்ன பண்ண முடியும் ஒரு கொழுக்கட்டை செய்யும்போது தனியாக எள்ளு பூர்ணம் கொஞ்சம் வேர்க்கலை பூர்ணம் கொஞ்சம் எப்பவுமே வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம் இவங்க கேட்கும் போது இந்த மாதிரி மாவு எப்போவுமே அரைச்சி வச்சுருப்போம் அதிகம் கொழுக்கட்டை இந்த புட்டுலாம் நல்லா விரும்பி சாப்பிடுவோங்க எங்கள் வீட்டில் அப்போ வந்து ஒரு பத்து கொழுக்கட்டை எள்ளு வச்சும் ஒரு பத்து கொழுக்கட்டை வேர்க்கலை வச்சு செஞ்சு நாங்கள் ரெண்டு பேர் ரெண்டுத்துக்குமே சாப்பிடுவோம் நானும் பிரியாகும் இவங்க ரெண்டு பேருக்கு தனித்தனியாக செஞ்சு கொடுக்கணும் எது பண்ணாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தருக்கு எள்ளு ஒருத்தருக்கு வேர்க்கலை இந்த பிடி கொழுக்கட்டை தேங்காய் வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு செஞ்சு சாப்பிடும் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்கும் நிறைய பேர் செஞ்சுருப்பேன் அந்த மாதிரி ஆனால் அந்த கொழுக்கட்டைலாம் இவங்க சாப்பிடவே மாட்டாங்க இவங்க சாப்பிடலைன்னா கூட பரவாயில்ல நம்ம அதை பற்றி நம்ம கவலைப்படவானா அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்துட்டு போட்டு எல்லாம் சேர்த்து பிடி கொழுக்கட்டை செஞ்சு சாடும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதுவும் ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து கடலைப்பருப்பு போட்டும் கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை போட்டுக்கிறோம் அதெல்லாம் போயிட்டு பாருங்கள் இப்போ வந்து தண்ணி காயுது இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் ஏன்னா மேல் மாவுக்கு வந்து உப்பு தேவை ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன் அது கூட மாவு வந்து நல்லா ஒட்டாமல் நல்லா இருக்கிறதுக்கு நெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் ஆமாம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நம்ம நெல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் நெய் சேர்த்தா இன்னும் நல்லாயிருக்கும் இப்போ இந்த சூட்லேயே நெய்யும் கரைஞ்சிடும்ல தண்ணி நல்லா சூட சுட சுட கொதிக்கணும் அந்த தண்ணி ஊற்றி மாவு போது மாவு வந்து நல்லா பூ மாதிரி நல்லாயிருக்கும் தண்ணி நல்லா கொதிக்கட்டும் பாருங்கள் தண்ணி வந்து நல்லா கொதிக்குது இப்போ வந்து நம்ம மாவு பிசிஞ்சிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சுக்கலாம் சூடாக இருக்குது கையிலெல்லாம் பிசிஞ்சிடாதீங்க ரொம்ப மாவு ஆகிட்டாலும் மறுபடியும் நம்ம மாவு வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியது இருக்கும் அதனால கொஞ்சம் வந்து அதிக மாவு வீட்டில் இருந்தால் பிரச்சனை இல்லை மாவே இல்லை இதுக்கு மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணனும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சிக்கணும் தண்ணி ஊற்றி ஏன் ஊற்றி பிசைஞ்சுக்கலாம் அது ஒன்றும் இல்லை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவு நல்லா பெசஞ்சிக்கணும் ஆமாம் ஆட்டணும் பாருங்கள் தண்ணி வந்து நானே இந்த மாதிரி பிடிக்கும் போது ஈரமாக இருக்குது பாருங்க மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் கொஞ்சம் சூடு ஆரட்டன்னு நம்ம வந்து கையில் வந்து நல்லா பெசிஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படி பத்தலைன்னா கூட நம்ம ஏற்கனவே காய வச்ச தண்ணி வந்து கொஞ்சம் இருக்குது அப்போ வந்து கொஞ்சம் ஊற்றி பிசிஞ்சிக்கலாம் இப்போ நல்லா சூடு சூட்லேயே வந்து பெசிய முடியாது கொஞ்சம் தட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த சூட்டில் மாவு வந்து இன்னும் நல்லா வெந்துடும் தட்டு போட்டு மூடிட்டு நம்ம வெள்ளம் தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கலாம் போடணும் பாருங்கள் ஒரு கப்பு தேங்காய்க்கு நான் வந்து முக்கால் கப்பு வந்து வெள்ளம் எடுத்துக்கிட்டேன் ஒரு சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஸ்பூன் மட்டை தண்ணி வச்சு இந்த வெள்ளத்தை வந்து கரைச்சிக்கலாம் ஏன்னா இந்த வெள்ளத்தில் வந்து கல் மண்ணுலாம் இருக்குது அதனால் வந்து நம்ம கரைச்சி வடிகட்டு கரைச்சி வந்து வடிகட்டிக்கலாம் கல் மண் இந்த வெள்ளத்தில் எல்லா எல்லா இருக்கும் இல்லை நிறைய பேர் அப்படியே போடுறாங்கல்ல வெள்ளம் வந்து கரைஞ்சால் போதும் வடிகட்டுறது தானே ஆமாம் ஒன்றும் இல்லைண்ணே கோணி பட்டை இருக்குல்ல அந்த நார் மாதிரி போடும் கோணி நார் இருக்கும் லேசம் அதுதான் அதுதான் அது எப்பவுமே எந்த வெள்ளம் வாங்கினாலும் கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணி பண்ணிக்கிறது நல்லது இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு வெள்ளம் இருக்கு பார்த்தியா எவ்வளோ இருப்பார் கருப்பு கருப்பு அதனால தான் அது சாப்பிடும் போது அந்த பூர்ணத்தோட கல்லு எல்லாம் எடுக்கணும் நிறைய பேர் அப்படியே போடுறாங்க அது என்ன வெளில வாங்கணும்னு தெரியல நம்ம எப்பவுமே இருக்கணும் அப்படியா இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு தேங்காய் வந்து நல்லா வறுத்துக்கலாம் ஆமாம் ஒரு கப்பு தான் எடுத்துச்சு நெய் நல்லா உருகிடுச்சு இந்த தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் நெய்லேயே பச்சை போட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது கொஞ்சம் ஆமாம் பூர்ண குழுக்கட்டை தான் இது தேங்காய் மட்டுந்தான் தேங்காய் இந்த வெள்ளம் ஏலக்காய் தூள் இது கூட நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம் சேர்த்துக்க சேர்த்துக்கலாம் நான் சேர்க்கலை வேர்க்கடலை எள் சேர்க்கலாம் முந்திரி பாதாமெல்லாம் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி போட்டு வறுத்து போட்டுக்கலாம் எதுவும் நம்ம தேங்காய் மட்டும் தான் எது வேணால் சேர்த்துக்கலாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஏன்னா தேங்காயெலாம் வந்து நான் கொழுக்கட்டை வந்து வீட்டில் செஞ்சு அதிகமாக செய்ய மாட்டேன் இந்த மாதிரி பிள்ளையார் சேர்த்து அந்த மாதிரி தான் செய்யுது ஏன்னா தேங்காய் வச்சு செஞ்சால் யாருமே சாப்பிட மாட்டாங்க அதனால் வந்து அதிகமாக செய்ய மாட்டேன் இது உப்போட்டு மட்டும் தேங்காய் உப்போட்டெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க அதுலேயும் வந்து பருப்பு போலி தான் பிடிக்கும் தானே கடலப்பருப்பு இது அதேதான் பாருங்கள் தேங்காய் வந்து நெய்யில் நல்லா வறுத்துக்கிட்டேன் இப்போ ஏலக்காய் பொடியை அதில் சேர்த்திடலாம் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம வெள்ளம் காய்ச்சம் இல்லையா அந்த வெள்ளம் தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கலாம் வெள்ளம் தண்ணி வந்து சேர்த்துட்டோம்ல இதை நல்லா சுண்டி பூர்ணம் நம்ம கொழுக்கட்டை உள்ளே வைக்கிற அளவுக்கு வரணும் ஆமாம் அப்படியே வெள்ளம் சேர்த்தா கொஞ்சம் லைட்டாக தான் இலகின மாதிரி இருக்கும் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி காசு இருந்தாலும் கொஞ்சம் வெள்ளம் போட்டால் ஆமாம் இப்போ வேர்காலில் எள்ளுக்கு போட்டால் ஸ்வீட் கோழுக்கட்டை தான் அதுவும் தூள் பண்ணி போடுறோம் இது போட்டு வச்சிருக்கேன் வந்து தேங்காயும் வெள்ளமும் சேர்ந்து கெட்டியாக வரட்டும் பாருங்க நம்ம வெள்ளும் தண்ணி சேர்த்தோம் இல்லையா அதெல்லாம் வத்தி நல்லா கெட்டியாக வந்துடுச்சு இப்போ இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா சூடு வந்து ஆறட்டும் இதே கடாயிலே அப்படியே விட்டடலாம் இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்குள்ளே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன் தண்ணியும் நல்லா காஞ்சிடும் நீங்கள் வந்து வாழை இலை துணி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம் நான் வந்து எண்ணெய் மட்டும் தடையை வச்சிருக்கிறேன் நல்லா காயட்டும் அதுக்குள்ளே நம்ம இங்கே கொழுக்கட்டை பண்ணிக்கலாம் மாவு நல்லா இந்த மாதிரி நைஸாக பிசைஞ்சிக்கணும் பிசைஞ்சிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கணும் பாருங்க நான் கொழுக்கட்டை செய்யறதுக்கு இந்த மாதிரி அச்சு வந்து எடுத்து மோதகம் அச்சு மோதகம் பிள்ளையா இருக்குன்னா மோதகம் தானே கையில் கையில் போதும் கையிலும் செஞ்சு காமிக்கிறேன் நல்லா வச்சுட்டு இப்படி நல்லா அழுத்தணும் ஏன்னா பூர்ணம் வைக்கணும்ல நல்லா ஆழமாக பாருங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கணும் அந்த அச்சியில் போய் நல்லா படணும் இதோட நமக்கு வந்து கை தான் ஈஸி இப்போ அந்த இது உள்ளே வச்சுட்டு நல்லா அழுத்து விட்டலாம் மேலே மாவு வைக்கணும்ல இங்கே அழுத்துட்டு மேலே மாவு வந்து மாவு கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெய் தொட்டுக்குங்க இல்லை தண்ணி தொட்டுக்குங்க இப்படி அழுத்துடுங்க ஆமாம் இப்படி அழுத்துட்டு பூர்ணம் வச்சுட்டு பா இந்த மாதிரி வந்து மூடிடுங்க இப்போ ஓப்பன் பண்ணி நம்ம எடுக்கும் போது சூப்பராக வரும் இந்த டிசைன் எல்லாம் நல்லா இருக்குங்க இந்த டிசைனுக்காக தான் இந்த மாதிரி அழகாக பண்ணுறது நம்ம இப்போ இதே மாதிரி எல்லாம் வச்சு வச்சு உள்ளே வச்சுருங்க ஆகில இட்லி சட்டிலே ஒன்றும்னா வைக்க கூடாது பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் வச்சுக்கலாம் தண்ணி காயட்டும் இப்போ கையில எப்படி பண்றதுன்னு ஆமா நான் ஏன்னா நம்ம செய்யறது எப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் எப்பயுமே வந்து இந்த மாதிரி இப்போதானே இந்த மாதிரி உரம்டியா அகல் விளக்கு மாதிரி சொப்பு மாதிரி செஞ்சுட்டு நம்ம அப்பத்துலேருந்து செய்கிறது பெரியவங்க நாம அப்போ செஞ்சதெல்லாம் இப்போதான் டிசைன் இதெல்லாம் வந்து அதில் ஒன்று வச்சு அது பார்த்து பார்த்து பண்றதை விட இந்த மோதம் கூட எப்படி தெரியுமா கொடுத்தாங்க கடையில் கொழுக்கட்டை மாவு நான் இது வந்து ஃபேன்சி ஸ்டோரில் வாங்கினேன் அப்படியா அப்படி பண்ணிட்டு அப்படியே பண்ணுறோமா இது நல்லா நமக்கு வரணும்னா இந்த வெடிப்புலாம் இருக்குல்ல அதுக்கு வந்து லைட்டாக தண்ணி தொட்டு இப்படி தேய்ச்சா போதும் அந்த இதெல்லாம் எல்லாம் இல்லாமல் அழகாக வந்துடும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி மாதிரி இருக்கு ஆமாம் அதில் தான் நம்ம வந்து இது பண்ணிக்கோ இப்படி அந்த இதெல்லாம் கூட டிசைன் எல்லாம் கூட போட மாட்டோம் இப்படி வச்சு அழகாக அப்படி உள்ளங்காயில் வச்சு இப்படி தட்டினா அந்த சென்டரில் வந்து அது எதுவும் அந்த வெடிப்புலாம் இல்லாமல் நைஸாக வரணும்னா நம்ம இந்த மாதிரி தண்ணி தொட்டு இப்படி பண்ணிட்டு இப்போ இந்த இருக்குல்ல ரொம்ப உள்ளே போகாமல் ஸ்பூனில் பண்ணால் ஒன்றும் நல்லாயிருக்கும் கூட திருப்பி நல்லா இருக்கும் அது கொஞ்சம் சொர சொரான்னு ஓகே இது மாதிரி பண்ணி வச்சுருவோம் நம்மலாம் அப்போ இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி டிசைன் டிசைன்லாம் பண்ணது கிடையாது ம் இப்போ நம்ம எப்பவுமே வீட்டில் வந்து செய்யும் போது அழகாக அப்படியே செஞ்சுட்டு இந்த மாதிரி வச்சுடுவோம் எங்கள் அம்மாலாம் வந்து இந்த மாதிரி கூட பண்ண மாட்டாங்க அப்போல்லாம் வந்து உருண்டை தான் உருண்டை பிடிச்சிடுவாங்க அப்புறம் வந்து இந்த எருக்குங்கா கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி பண்ணுவாங்க இப்போ நம்ம ஆ எல்லாமாவும் செஞ்சுட்டு வேக வச்சுக்கலாம் நாங்கள் இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம் என்ன ஒன்று பார்க்குறதுக்கு இது அழகாக தெரியுது இது சாதாரணமாக தெரியுது இல்லையா இப்போ வந்து நம்ம நான் செய்கிற மாதிரி செய்கிறேன் ஆ இதுதான் இருக்குங்கா குழுக்கட்டம் சொல்லுவாங்க இருக்கங்காவா ஆ இது பேர் அப்படி சொல்லுவாங்க ஓ இருக்கும் பூ இருக்குது அது மாதிரி இருக்க காய் ஒரு மாதிரி அதுதான் இந்த மாதிரி வரும் இது எருக்குங்க எருக்குங்க அப்படி சொல்லுவாங்க ஊர்லலாம் எனக்கு அது பற்றி விளக்கம் தெரியாது சரி இப்படி கையிலையே பாருங்கள் அப்படி பண்ணால் போதும் இப்படி மாவு எடுத்துட்டு அடியில் இந்த இடத்துல வச்சு அழுத்தும் போது அப்படியே சைடில் வந்துடும் ஒரே அளவாக கனம் இல்லாமல் அப்படி இந்த மாதிரி வச்சுட்டு இந்த சைடில் இப்படி வச்சு அழுத்தினா போதும் அவ்வளோதான் தான் இதுதான் நான் செய்கிற கொழுக்கட்டை ஓர்த்து வந்து வைக்கிறேன் ஓகேவா இதுலேயும் வந்து பிரியாக்கு பிடிச்சது எப்படி தெரியுமா இங்கே செய்கிறேன் அது என்ன தான் நம்ம இந்த மாதிரி பண்ணாலும் தெரியும் தானே உங்களுக்கு குண்டு கொழுக்கட்டை தான் பிடிக்கும் அதுக்கு உருண்டை ஆமாம் அது உள்ளே வச்சுட்டு அந்த மாவோடு சாப்பிட்டா தான் பிடிக்கும் இப்படி சொப்பு செஞ்சுட்டு அப்படியே உருண்டை பண்ணிடணும் இந்த மாதிரி உருண்டை கொழுக்கட்டை தான் ஃப்ரீயாக பிடிக்கும் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறோம் இந்த மாதிரி வேணுங்க சரி இல்லை எள்ளு தண்ணியை நல்லா கொதிச்சிடுச்சு இப்போ நம்ம வந்து கொழுக்கட்டைலாம் எடுத்து வச்சுக்கலாம் பெருசு பெருசு இல்லை தான் ஒவ்வொன்று பிடிக்குது மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சுக்கலாம் கொழுக்கட்டை வெந்துடுச்சு இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம் சூடு சூடு பார்த்து எடுக்கணும் பார்த்து எடுக்கணும் நான் பிடிச்ச கொழுக்கட்டை நான் வந்து இந்த மார்க்கு சரியாக இது இல்லை மார்க் வந்து சரியாக தெரிலன்னு நினைக்கிறேன் இல்லையா பிரியா உருண்டை கொழுக்கட்டை இது பாருங்க அருமையாக சூப்பராக நம்ம அச்சியில் வச்சுன்னு செஞ்சுருக்குறோம் அப்புறம் கையிலையும் வந்து உருண்டை பண்ணி மோதகம் செஞ்சுருக்குறோம் அப்புறம் உருண்டு கொழுக்கட்டை நாலு விதமான ஒரு மாவு எத்தனை வகையாகவும்னால் செய்யலாம் நீங்களும் இதே மாதிரி பிள்ளையார் செத்துக்கு வந்து ஒரு அருமையாக கொழுக்கட்டை செஞ்சு பிள்ளையாருக்கு வந்து நெய்வேத்தியமாக பூஜை பண்ணுங்கள் எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்